Guys, welcome to Sebaa Vlogs. நம்ம விளாக்ல பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸ்க்கு போய் அங்கே இருக்க ஃபுட்டை வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்து தான் நம்ம ரிவ்யூ நிறையா போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் என்ன பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா, சரி நம்ம எங்கள் வீட்டில் செய்கிறது நல்லா, அதாவது மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக செய்வாங்க. ஸோ அதை வந்து நம்ம விளாக்ல வந்து எடுத்து போடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த முயற்சி. ஸோ இன்னைக்கு சண்டே. ஸோ நான் எந்திரிச்சு காலையில் மீன் கடைக்கு போய் மீன் வாங்கிட்டு வந்து, பாறை மீனும் கிழங்கா மீனும் தான் எங்கள் வீட்டில் விரும்பி சாப்பிடுவோம். ஸோ அது ரெண்டையும் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ மீன் கடையில் போய் வாங்கிட்டு வந்து, அதாவது செய்முறையோட என் ஒய்ஃப் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வந்து அந்த மீன் குழம்பு வைப்பாங்க. ஸோ அதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அது என்னென்ன போடுறாங்க அந்த இதில் குழம்புலன்றதெல்லாம் நான் அதை செய்முறையோட நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். ஸோ கண்டினியூவாக வீடியோ வாட்ச் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். அதாவது குழம்புக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து இப்போ ரெடி பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டு ஒரு சில, அதாவது இந்த வறுக்கிறாங்க பார்த்தீங்களா, இது அப்புறம் வறுத்து அரைக்கணும். அதில் என்னென்ன வறுத்து அரைக்கிறாங்கன்றது பின்னாடி அதை வந்து குழம்புக்குள்ளே போடும்போது அவங்க சொல்லுவாங்க. ஸோ வெங்காயத்தை உரிச்சு வச்சாச்சு, ஸோ தக்காளி அறுத்து வச்சாச்சு, எல்லாம் சின்ன வெங்காயம் தான் நிறையா போடுவாங்க. ஸோ அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். புளி வரைக்கும் எல்லாமே ஊற போட்டாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு வேலையை ஆரம்பிக்க போகிறோம். அடுப்பை பற்ற வச்சு நல்லா சட்டியை காய வைக்கிறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு நல்லெண்ணெயை மொதல் ஊற்றியாச்சு. எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறம் அதில் மொதல் வெந்தயத்தை போடுறோம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே அதில் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், அது போக வந்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் அதில் போட்டு அதை நல்லா வதக்கணும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு முருகலை வந்து வதங்கும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி அதை ஃபுல்லாக நல்லா வதக்கிட்டு, வதக்குனதுக்கு அப்புறம் தக்காளி வந்து ஒரு சிலர் வந்து வெட்டி வெட்டி போடுவாங்க. ஸோ நம்ம இங்கே எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, என் ஒய்ஃபு அதை நல்லா மிக்சியில் அரைச்சி அதை தூக்கி அதோட போடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் தேவையான அளவு, மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள். ஸோ இது மூணு போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கடையில் குழம்பு மிளகாத்தூள்னு சொல்லி ஒன்று விற்பாங்க, அதை புளிக்குழம்பு பொடின்னுவாங்க. ஸோ அது இது நாளையும் தான் இப்போ ஒன்றா போட்டிருக்காங்க. இது நாளையும் ஒன்றா போட்டு ஏற்கனவே கொதிச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா, அதோட சேர்த்து இதையும் வந்து மிக்ஸ் பண்ணிடணும். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா சுருளை கிண்ணதுக்கப்புறம் ஏற்கனவே புளி கரைச்சி வச்சுருப்போம். ஸோ அந்த புளி கரைச்சதை இதோட ஊற்றணும் அப்படின்னு நல்லா கொதிக்க விட்டுறணும். இது நல்லா கொதிச்சு நுரக்கொடி வரும். இந்த பார்த்தீங்களா, நல்லா கொதிச்சு நுரக்கொடி வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏற்கனவே முன்னாடி சொன்னேன் இல்லையா, நான் அந்த வறுத்து அரைக்கக்கூடிய ஒரு ஐட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு, அதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம், மல்லி, மிளகா, இதோட பார்த்தீங்கன்னா தேங்காய், இது எல்லாத்தையும் தான் மொதல் அதெல்லாம் வறுத்தோம். வறுத்துட்டு அதை அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த கிரேவி, அதாவது கிரேவி மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த தேங்காய் எல்லாத்தையும் எடுத்து இப்போ இதில் போட்டாச்சு. ஸோ இது எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகி இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன் குழம்பு ஸ்மெல்லு நல்லபடியாக சூப்பராக வந்திருக்கு. ஸோ இப்போ ஏப்ரல் மாதம்னால மாங்காய் நிறையா வந்து இறங்கியிருக்கும். ஸோ எப்பவுமே மீன் குழம்புல பார்த்தீங்கன்னா மாங்காய் போட்டோம்னா அந்த குழம்பு டேஸ்ட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதனால் மாங்காய் அதில் போட்டாச்சு. மாங்காய் கொஞ்சம் நேரம் வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த மீன் குழம்புல போடுறதுக்கான மீன் எடுத்து வச்சிருப்போம். தலை, வால், துண்டம் கூட வச்சிருப்பாங்க நிறைய பேர். ஏன்னா குழம்புல மீன் சாப்பிட்றவங்க இருப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே தூக்கி இப்போ அந்த குழம்புல வந்து போட்டுறோம். இது லைட்டாக கொதிச்சாலே போதும். ஏன்னா மீன் வந்து சாஃப்டானது, சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா வெந்துடும். இனி குழம்பு வந்து லைட்டாக ஒரு கொதி கொதிச்சு முடிச்சோன்னே நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு குழம்பு இறக்கிடலாம். மீன் குழம்பு இப்போ ரெடி. இந்த தலையெல்லாம் உள்ளே முங்க மாட்டேங்குது. ஏன்னா மாங்காய் நிறையா போடவும் சட்டி நம்பி போச்சு. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஸோ மாங்காய் வெந்துருச்சு. அதை எடுத்து அமுக்கி பார்த்துட்டோம் அப்படின்னாலே தெரிஞ்சிடும். அதை பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸோ மாங்காய் நல்லா வெந்திருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து அந்த தலையை எடுத்து, தலையெல்லாம் அதான் உள்ளே போட்டோன்னே வெந்துருமே தலையை. ஏன்னா இருந்தாலும் ஒரு ரவுண்டு எடுத்து பார்த்துருவோம். தலை இருந்தால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா வெந்திருக்கு. ஸோ இப்போ மீன் குழம்பு வந்து ஃபுல்லாக வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம சாப்பிட தயாராகணும். ஸோ அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு அடுத்து மீன் வறுவல். ஸோ அதுக்கு என்னென்ன போட போகிறோம், ஸோ அதை எப்படி குக் பண்ணி இறக்க போகிறோம்ன்றத இதை தொடர்ந்து அதை பார்ப்போம். ஸோ சேனலை, அதாவது அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இப்போ மீன் பொரிக்கிறதுக்குன்னு எடுத்து வச்ச அந்த மீனில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், அதில் அந்த ரெட் சில்லி தான் நல்லா கலரோடு இருக்கும். ஸோ அதனால் அந்த சிவப்பு மிளகாய்த்தூள், அந்த மிளகாய்த்தூள் போடுங்க. போட்டதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதில் அந்த நவீன் பொடி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஏற்கனவே போட்டதோட அந்த நவீன் பொடி, அது தேவையான அளவு உப்பு, அது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மசால் பொடிக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் ஏற்கனவே மீனில் இருக்கும். நல்லா போட்டு கிளறிடணும். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அதை ஃபுல்லாக எல்லா பக்கத்துலையும் பண்ணணுமோ அதை பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் சட்டியை காய வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஸோ அதை நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரமாக அந்த மீனை வந்து நீங்கள் மசால் தடையை ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் அந்த மீனை வந்து சட்டியில் போட்டு நம்ம குறைஞ்சது, அதை அதிகமாக போடாதீங்க. ஒரு அந்த சட்டி கொள்கிற அளவுக்கு ஒரு 5 மீன்னா 5 மீனை போட்டு அதை ஃப்ரை பண்ணுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சைடு ஃபுல்லாக இது பண்ணியாச்சு. இப்போ ஒரு பக்கம் ஃபுல்லாக வெந்துருச்சு. ஸோ அதை திருப்பி போட்டாச்சு. அடுத்த பக்கம் வேணும் இல்லையா, திருப்பி, அதாவது டீப் ஃப்ரை கிடையாது இது. நிறைய பேர் வந்து எண்ணெய்க்குள்ளே போட்டு முக்கி பொரிப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா அது அந்த வடையை பொரிக்கிற மாதிரி இருக்கும், அது நல்லா இருக்காது. தோசைக்கல்லில் போட்டு பொரிச்சோம்னா தான் அந்த மீன் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது ரெண்டு பக்கமுமே வந்து நல்லா மீன் வந்து பொரிச்சு வந்துருச்சு. ஸோ அதை எடுத்து வச்சாச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதை நம்ம சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் சொல்லணும். உண்மையிலே சொல்கிறேன், என் ஒய்ஃப் வைக்கிற எல்லா எத்தனையோ குழம்புகள் இருக்குது, நிறைய டிஷ் வந்து பார்த்து வைப்பாங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து இந்த மீன் குழம்பு தான். ஏன்னா இதை அந்த உரப்பு, புளிப்பு, அந்த டேஸ்ட் வந்து வேற இதுவரை எத்தனை ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிட்ருக்கோம். ஆனால் நான் அந்த அளவுக்கு இல்லை. இது வந்து உண்மையிலேயே சூப்பராக வைப்பாங்க. அதனால தான் இந்த டிஷ்ஷை எடுத்து நம்ம ரெடி பண்ணி இதை வச்சு ஸோ அதை சாப்பிட்டு நம்ம சொல்லணும். ஏன்னா அது சாப்பிட்டு சொல்லணும், நல்லா இருக்குன்னு வீட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம். அதை எப்படி செய்கிறாங்கன்ற அந்த செய்முறையோட சொன்னால் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அதை சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணீங்கன்னா வேற லெவலாக இருக்கும். வாங்க இப்போ சாப்பிட போவோம். மீன் குழம்பு சூப்பர். உப்பு, உரப்பு, புளிப்பு, ஏன்னா மாங்காய் வேறு போட்டிருக்கோமா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
நல்ல மசாலா உள்ள இறங்கியிருக்கு. மீன் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. முள் வந்து இதில் பாறை மீனில் நடுவில் மட்டும்தான் இருக்கும், இந்த சைட்லலாம் இருக்காது. நல்லா புளிப்பு சூப்பர், நல்லா நல்லா வந்திருக்கு. ஆ, தேனாக இருக்குது மீன். உங்கள் வீட்லேயும் அதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலில் அந்த வீடியோ இருக்கும் இல்லையா, அதில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ ஐட்டம் இருக்குது, பேசிக்கிருந்தா லேட் ஆயிரும். நான் சாப்பிட ஆரம்பிக்கிறேன்.